கழுத்தில் வலி இருக்கிறது இது நிறைய நேரத்தில் செஸ்ட் பெயின் மாதிரி, கை வலி மாதிரி நிறைய பேர்த்துக்கு தெரியுதுங்க. கண்டிப்பாக கழுத்து வலி அந்த மாதிரி தெரியறதுக்கான வாய்ப்பு அதிகம். 95% பேர் செஸ்ட்டில் பெயின், கையில் கரண்ட் விடுற மாதிரி இருக்கிறது கழுத்து வலியோட சம்மந்தப்பட்டிருக்குது, இல்லை முதுகுல வலி. எப்படி இந்த வலி வரும், இது க்யூர் ஆகிறதுக்கான exercise and dos and don'ts சொல்லி தரேங்க. கழுத்தில் இருக்கிற வலி வந்து ரேடியேட் ஆகி நிறைய சிம்டம்ஸை கொடுக்குது. கழுத்துலேயும் வலிக்கலாம், அது வந்து ஒரு பக்கம் தலைவலி மாதிரியும் வரலாம், கண்ணு வாய் பல்லெல்லாம் வரலாம், காதுக்குள்ளே வலி, காதுக்குள்ளே டினிட்டஸ்ங்கிற சவுண்டு கேட்கலாம். அதே கழுத்து வலி கொஞ்சம் ரேடியேட் ஆகி இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ் இந்த இடத்துல இருக்கலாம். அது கொஞ்சம் முதுகுக்கு வந்து இங்கெல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு கூட வலிக்கலாம். வலிச்சுட்டு அதே வலி கொஞ்சம் ரேடியேட் ஆகி முன்னாடி வரலாம். அந்த மூச்சு கூட கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கலாம். அப்புறம் கரண்ட் விடுற மாதிரி இருக்கலாம், கை விரல் மரமரப்பு இருக்கலாம். அப்புறம் அதை தவிர இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா காதுக்குள்ளே வலி, இல்லாட்டி காதுக்குள்ளே டின்ட சவுண்ட், இந்த மாதிரி பெரிய சிம்டம்ஸாக அது வச்சுருக்கோம். அந்த சிம்டமில் ஒன்று தான் இங்கே. அதுக்கு நிறைய 7 தடவை, 15 தடவை, 21 தடவை இசிஜி எடுத்தவங்கெல்லாம் இருக்காங்க. எக்கோ, அப்புறம் இது ட்ரெட்மில் டெஸ்ட்டு எல்லாமே எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து இவ்வளோ தடவை எடுக்கிறது வந்து ஒரு அறியாமையில் தான் எடுக்கிறீங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி இருந்தால் மோஸ்ட்லி இதுவாக இருக்கும். சம்டைம்ஸ் ஹார்ட் ட்ரபுளாக இருக்கலாம், அது ரொம்ப ரேர். அண்டு அது வந்து உங்களுக்கு இது மாதிரி ஒரு வருஷமாக வலிக்குது, 2 வருஷமாக வலிக்குதுன்னு சும்மா லைட் லைட்டாக வலியை கொடுத்துட்டு அப்படியே இருக்காது. ஏதாச்சும் ஒன்று அதுக்கு மேலே அதிகமாக இருக்கும். ஸோ அதை வச்சு கூட நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கன்சல்ட் பண்ணலாம். இப்போது நம்ம நிறையா கொஸ்டின்ஸ், நிறையா சிம்டம்ஸ் கேட்குறோன்னு வச்சுக்கோங்க கிளினிக்கலாக டயக்னோஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் சொன்ன ஆன்சரை வச்சு, சரி இவங்க வந்து இவங்களுக்கு கழுத்து வலி தான், இல்லை இல்லை மேபி கார்டியாலஜிஸ்ட்டை பார்க்குற விஷயமா இருக்கும் அப்படி சொல்ல முடியும். ஸோ அதனால் டெஃபினட்டாக இந்த மாதிரிலாம் இருந்தால் மோஸ்ட்லி தெரிஞ்சுக்கோங்க, அது கழுத்து வலியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஸோ அடுத்தது இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைசஸ் நான் சொல்லித்தரேங்க. இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சர்வைக்கல் பெயினுக்கு. 7 தடவை, ஆப்போசிட் 7 தடவை, இது மாதிரி 3 செட் செய்யலான்னு வச்சுக்கோங்களேன். அட் அ டைமில் ஒரு நாளைக்கு 2-3 தடவை செய்யலாம். இந்த எக்ஸசைஸ் 7 தடவை. அப்புறம் இது 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த மாதிரி செஞ்சுட்டு, அதே மாதிரி வலிக்கிற இடத்துல, இந்த இடத்துல வலிக்குதுன்னா அந்த இடத்துல 10லேருந்து 15 நிமிஷம் ஐஸ் வைக்கலாம். இங்கே வலிக்குதுன்னா ஐஸ் வைக்கலாம். இந்த இடத்துல எல்லாம் பெயின் இருந்தால் அந்த மாதிரி பண்ணலாம். இதுக்குன்னு டூஸ் அண்ட் டோன்ஸ் எல்லாம் இருக்குது. மல்லாந்து படுத்தா சின்ன தலைவாணி, சைடில் படுத்தா பெரிய தலைவாணி வைக்கணும். குனிஞ்சு வேலை செய்கிறது, வெயிட் தூக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அப்புறம் இது டூ வீலர் டிரைவ் அதிகமாக இருக்கக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. அப்புறம் தலை சுத்தல், வாமிட்டிங் சென்சேஷன் எல்லாம் இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் படுத்திருக்கணும். லையிங் பொசிஷனில் ஒரு சில நாட்களுக்கு இருக்கணும். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க ரெடியாக இருக்கேன். This is Prakash, physiotherapist.